எனக்கு உன்னுடைய நினப்பு என்னதையே அடங்கும் அடங்கும் உன்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நிஜமா கொஞ்சத்தான் நிஜதான் அம்மா என்ன சொன்ன? சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி ஒரு சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது பெட்டி. மயிலோடு உறவாடி வெயிலோடு உறவாடி ரயிலோடு வந்தேனே உன்னை பார்க்கதான். ரயிலோடி வரும் முன்னே உயிரோடி வரும் நினைப்பேனே நான் இங்கு உன்னோடுதான். நினைத்தாலும் பிடித்தாலும் பிடிவாதம் பிடித்தாலும் நினைப்பேனே நான் இங்கு சுகமாகதான். நினைவின்றி ஒரு நாளும் சுகமின்றி ஒரு நாள் நினைத்தேனே நான் அன்பே உன்னோடுதான். காதல் படும் போது காமம் எதற்கு, காதல் இடும் போது காமம் எதற்கு, காதல் படும் போல என்று ராகம் எதற்கு? கொஞ்சமா நிஜமா கொஞ்சம் தான் நிஜதான் அம்மா என்ன சொன்ன? சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி ஒரு சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது பெட்டி. இடுப்போடு மடிப்பாக இடையோடு நினைத்தேனே அணைந்தேனே நான் அங்கு சுகமாகத்தான். நினைவின்றி ஒரு நாளும் உறவின்றி ஒரு நாள் நினைப்பேனே நான் அன்பே உன்னோடுதான். விரலாலே தொடலாமா விரல் காயம் படலாம் அணைப்பேனே நான் இங்கு உன்னோடுதான். நினைவின்றி நினைவாக உறவின்றி உறவா நினைப்பேனே நான் அன்பே உன்னோடுதான். காதல் படும் போது காமம் எதற்கு, காதலிடும் போது காமம் எதற்கு, காதல் படும் போல என்று ராகம் எதற்கு? கொஞ்சமா நிஜமா கொஞ்சம் தான் நிஜதான் அம்மா என்ன சொல்ல? சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி ஒரு சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது. எப்பொழுது எனக்கும் எனக்கும் உன்னுடைய நினைப்பு என்னதையே அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நிஜமா கொஞ்சம் தான் நிஜதான் அம்மா என்ன சொன்ன? சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி ஒரு சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது பெட்டி. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி ஒரு சித்திர குட்டி
சித்திர குட்டி வந்தது சுட்டி. அம்மா வணக்கம்.
உனக்கு உண்டாகட்டும் உனக்கு உண்டாகட்டும். நீ உண்டா மட்டும் ஆகு, சத்தியமா நீ குண்டாயிராத, போதும் உனக்கு.
போற இடம் பூரா பிரியாணியா கொடுத்தாங்கன்னா பூரா தந்தண்டி உருவாக்கிருக்காம என்ன சும்மாவ?
ஏண்டி
மற்ற நாள்லாம் பிரியாணி கொடுக்க மாட்டேன்றாங்க. இந்த திங்க கிழமை தான் பிரியாணி எனக்கு ரொம்ப ஓவரா வருது.
இவ்வளவுதான் அப்பா வச்சிருக்காரு.
இவ்வளவுதான் புதுசா வச்சிருக்காரு.
அடாடாடா.
போங்கம்மா.
அப்பா இப்பத்தே என்கிட்ட பால் குடிச்சிட்டு போறாரு.
ஏய் மொகரே பாரு மொகரே,
இல்லம்மா, பாலை காய்ச்சி கொடுத்துட்டு பண்ண இப்பத்தான் சாப்பிட்டு போறாரு. காவலுக்கு போகணும்.
உன்னைய வச்சு எங்க அப்பா என்ன பண்றாருன்னு தெரியல. பாவம் முடி எங்க அப்பா.
உங்க அப்பாவா?
ஆமா
ஒன்றும் தெரியாத பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் கிச்சடி கிச்சடி கிச்சடி.
ஏய் என்னடி சொல்ற?
அதானே ஏம்மா தெரியாம தான் கேட்குறேன், நீங்க மட்டும் பாடிக்கிட்டே இருக்கீங்க, நான் இன்னும் ஒரு பாட்டு பாட விட மாட்டேன்றீங்க.
இல்ல தெரிஞ்சுக்கிட்டே கேளு. ஏன் அவசரப்படுற?
ம் ம்
உன் வீடு பக்கம் தானே, நாங்களாவது இங்கேருந்து மணப்பாறை போனோம், நீ இங்கே பக்கத்தில் ஓடிடுவில்ல, ஏன் அவசரப்பட்டுக்கிட்டு இருக்க?
ம் இல்லைம்மா,
பொறுப்பாக பேசுவோம், இரு, கவலைப்படாம இரு, சரியா?
போங்கம்மா.
முதல்ல கீழே இறக்கு, பொம்பளை மாதிரி அடக்க உடக்கமா நின்னு. முகரே பாரு முகரே.
இல்லைம்மா, அப்பா இப்படித்தான் சொல்லி கொடுத்துருக்காரு, அடக்கமா இப்படி இருக்கணும்ப்பா.
என்ன அப்படியே காடி அலைய சொன்னான்? ஏய் இப்படி அப்பா காடி அலைய சொன்னார் உன்னைய.
ஆமா இல்லைம்மா.
சரி சின்ன பொண்ணு, அண்ணா நீ ரொம்ப அழகா இருக்கடி, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ ரொம்ப அழுக்கா இருக்க.
ஏ சரி இல்லைம்மா, இங்க என்ன இருக்கு சொல்லுங்க. ஆமா வெக்கமா இருக்கு.
ஏய்
இல்லம்மா, ஆர்வத்துல வெக்கமா இருக்குன்னு பாவடியை தூக்கி இப்படி மூடிட்டிய.
ஆனா தாவணி பத்தாதுடி உனக்கு.
ஏமா
இல்ல உனக்கு இனிமே அளவு எடுத்து தான் எல்லாமே தைக்கணும் மாட்டோம்.
ஏமா நீங்களும் பொம்பளை தானே?
ம் ஏய் உனக்கு நல்லா அப்புறம் வந்து ஆ
இல்லம்மா. இல்லைங்கம்மா, அம்மா நீங்க தானே, பெண்கள் தானே. ஏம்மா இங்க வாம்மா.
ஏண்டி ஏய் சந்தேகமா இருக்கா?
இல்ல இல்ல இல்ல. ஏம்மா ரம்யா, நீயும் பொம்பளை புள்ள தானே?
ஏன் உனக்கு அவ்வளவு சந்தேகமா?
நானும் பொம்பளை புள்ள தான்.
ஆமா.
வா, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு இருந்துட்டு வருவோம்.
சீ, பொண்ணு கடைக்கு என்னைய வாக்குப்படுவேன், மானம் கெட்டு போயிருவடி நீ.
போடி நான் பாரு. ஏங்க அம்மா அம்மா பேசி முடிச்சாச்சும்மா.
பேசி முடிச்சிட்டியா? என்ன பேசுன?
நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுக்கு இருக்க போகணும்னு சொன்னேன். அந்த மாட்டு இல்லம்மா, ஒண்ணுக்கு போ ஒண்ணுக்கு போ.
ஏய் சரி பரவாயில்ல விடு, நீ பொம்பளை பிள்ளை நாங்களும் பொம்பளை பிள்ளை, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு எல்லாம் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
கண்டிப்பாம்மா கண்டிப்பா.
சரி அது இருக்கட்டும், நீ ரொம்ப நல்லா பேசுற, நல்லா ரொம்ப பாடுவியாம்ல, அழகழகா பாடுவியாம்ல.
ஆ ஆ என்னங்கம்மா? நல்லா பாடுவேம்மா.
நீ பாடையில இவங்க 4 பேரும் தூக்கிட்டு போகையில அப்படிதான் இருக்கும்.
ஆ இப்ப பாருங்களேன் எப்படி பாடுறேன்னு. மாமா மாமா,
மாமா
சொல்லுடி சொல்லுடி.
இவங்களுக்கெல்லாம் பாட தெரியாது, இப்ப நான் பாடுறேன் பாரு.
சரி, நீ பாட இல்ல என்னமா இருக்கும்?
குத்தால குயிலே குத்தால குயிலே உக்காந்து குத்தலாமா.
ஏய்
எதுக்கு எதுக்கு சங்கட்டமா இருக்க முடியும்?
ஏய் என்னடி சொல்ற?
அந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கலையா?
சுத்தர பிடிக்கல நிஜமா.
நெசமாத்தானா? பூவே பூச்சூடவா எனதில் நெஞ்சில் பால் பீச்சவா.
என்ன
அப்ப டீ தூள் யாரு கொண்டு வர்றது?
ஆறு டீ உங்க அக்கா கொண்டு வரேன்.
டீ தூள்.
உன் நெஞ்சுக்குள்ள என்ன அதுதான் சொன்னா தெரியுமா?
என் நெஞ்சுக்குள்ள பந்து தானே எனக்கு தெரியுமா.
ஏய் எடுக்காதீ, குடல் எடுத்த மாதிரி இருக்குது.
இதுதான் கந்தாவாளை எனக்கு 35 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாரு.
அடியே இப்படி எல்லாம் பாட்டு படிக்கிறேன், இன்ன வரையும் யாருமே கேட்காத பாட்டு, யாருமே பாடாத பாட்டு, அப்படி ஒரு அற்புதமான பாட்டு பாடுவியாமே.
அப்படியா?
உன் வாய் நாரன்.
அப்படி சொல்லுமா.
என்னடி
எங்களுடைய அழகனாச்சி சாமியை பற்றி அருமையான ஒரு பாட்டை பாட சொல்லி எனக்கு 100 ரூபா பின்னாடி வந்து கொடுத்தாரு. அந்த நண்பு உள்ளங்களை யாரும் எனக்கு தெரியாது.
பின்னாடி
அதனால் கண்டிப்பாக அந்த பாட்டை பாடிட்டு நாரதர் வர நேரம் ஆயிடுச்சு. அதனால் அழகநாச்சிபுரம் போகணில்ல, அழகநாச்சிபுரம் தெய்வம் என்ன, நாம் பாதகத்தி பெத்த உள்ள இந்த தெய்வத்துக்கு நான் வளர்ந்த தெய்வம். 1 2 3 4 கண்டா வர சொல்லுங்க, அரியணத்துல கையோட கூட்டி வாருங்க. அப்புறம் கண்டா வர சொல்லுங்க, அரியணச்சி தெய்வத்தை வர சொல்லுங்க. கண்டா வர சொல்லுங்க.
கண்டா வர சொல்லுங்க, அழக கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, அழக கையோட கூட்டி வாருங்க.
அம்மாடி ஆலமர ஆலமரத்தில் உச்சிகளை என் அழகனாச்சி தெய்வம் என்று எனக்கு உலகம் எல்லாம் பெரும் புகழ் ஆகணும். 1 2 3 4 கண்டா வர சொல்லுங்க, அரியணச்சி தெய்வத்தை வணங்கி விடுங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, தெய்வத்தை வணங்காம வர சொல்லுங்க. கண்டா வர சொல்லுங்க, அரியணச்சி கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, அழகுநாச்சி கையோட கூட்டி வாருங்க. அவளை கண்டா வர சொல்லுங்க, அழகுநாச்சி கையோட கூட்டி வாருங்க.
ஊரெல்லாம் கோயிலப்பா, ஊரெல்லாம் கோயிலப்பா, நான் கொட்டவடி வெள்ளச்சாமி பேரடப்பா. அவர் கொடுத்த வரந்தானப்பா, எங்களுடைய குலதெய்வம் அரியணை எங்களை அழைச்சு குலம் தெய்வம் அப்பா. 1 2 3 4 கண்டா வர சொல்லுங்க, அரியணச்சி கையோட குட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, உசாரிய கையெடுத்து கும்பிட்டு பாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, அழகுநாச்சி கையோட கூட்டி வாருங்க. அவளை கண்டா வர சொல்லுங்க, அழக கையோட கூட்டி வாருங்க.
அரசல்ல கண்டதில்ல குண்டாவு நானறில்ல, இந்த ஊரு மக்கள் தெய்வம் அப்பா, எங்களுக்கு வரம் கொடுத்த நாடகத்தில தொழிலப்பா. கண்டா வர சொல்லுங்க, எங்களை கையோட குட்டி வாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, அரியநாச்சிபுரம் கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, அழக கையோட கூட்டி வாருங்க.
யாரு
கண்டா வர சொல்லுங்க, அழக கையோட கூட்டி கண்டா வர சொல்லுங்க, அழகர் கையோட குட்டி வாருங்க.
அரியநாச்சி தெய்வம் என்னைக்கு இந்த வருஷம் பூரா எனக்கு அருள் கிடைக்கணும். இந்த ஆத்தா இடத்துக்கு நான் ஆட வந்திருக்கேன். எனக்கு வருஷம் பூரா இப்போ கொஞ்ச நேரத்துக்குள்ள சங்கத்துல இருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, உனக்கு நாடக வரிசையாக இருக்கு தம்பி அப்படின்ட்டாங்க. ஏன் இந்த அருள் நாளாக எனக்கு இந்த அரியநாச்சி எனக்கு அருள் வேணும். வருஷ வருஷம் அந்த மேடைக்கு நான் வரணும். உங்களை பூரா எனக்கு தெய்வமா மதிக்கணும். நன்றி நன்றி கணக்கு வணக்கம் தெரிவித்து அம்மா வாங்கம்மா. ஆமா
ஏய், யாரு ராத்திரில போன் பண்ணாரு?
இப்ப நீ தாடா போன் பண்ண.
வேறைக்கு போன் பண்ணிருப்பாங்க.
முடிச்சிட்டியாடி உன் வேலைய?
ஏன் வேலையை முடிச்சாச்சு.
சரி.
மக்கள் என்ன கேட்கிறாங்களோ அந்த ஆசைப்படி வைக்கிறதுக்கு தான் கந்தபாலன் இங்க அனுப்பியிருக்காரு.
ஆமா ஆமா.
அதனால பேசி முடிச்சாச்சு.
சரி.
அம்மா
அடியே, என்னாச்சு உனக்கு?
அம்மா ஏதோ பாட சொன்னாங்க பாடிட்டேன்.
நல்லா பாடுன, உனக்கு இன்னும் நான் பாடினதை கேட்கவே இல்லையே.
சரிம்மா.
ரொம்ப குனிஞ்சுக்கிட்டே இருக்காத.
இல்லம்மா.
உன் உடம்புக்கு நீ குனிய இல்லை, அப்படித்தான் இருக்கு. வேண்டாம் விடு.
உனியில உனக்கு எப்படி தோணுது?
எனக்கு எப்படியுமே தோணலை.
நீங்க எல்லாம் எப்படித்தான் பாவாடை கட்டுறீங்கன்னே தெரியல. போட்டு அரிக்குது.
என்னாச்சு? அதான் இயற்கைக்கும் செயற்கைக்கும் உள்ள வித்தியாசமே.
அப்ப நான் டூப்ளிகேட்டா?
நான் அப்படி சொன்னேனா? உன்னை நான் அப்படிலாம் சொல்லுவேனா?
நீ போமா, என்னை ரொம்ப கேவலமா பேசுறீங்க.
ஓய் இந்தாடி, ஏய் மேலே மூடுறேன்னு கீழே திறக்காத.
ஏய் என்னடி பழனி ஆயி?
தொப்புல காட்டம்னா பம்பரை விட்டுட்டு போயிடுவாங்க.
ஏய் பழனி ஆயி,
ஏய் உனக்கு பேரை பத்தியா இல்லையா? உங்க மாமா கூப்பிடுறாரு.
உன் பேரு பழனி ஆயி.
பழனி ஐயா.
ஆ,
என்ன மாமா கேளு.
என்ன மாமா?
உன் பேரு பழனி ஆயி.
பழனி ஐயா.
ஆ,
நான் ஆய பூரா நான் அள்ளி கொட்டுறவனா?
பழனி ஆயிடி, பழனிக்கே ஆயிடி.
ஓ பழனிக்கு ஆயு.
உன்னை நான் எங்க தூக்கி வைக்கிறேன்? நீ ஆண்டி ஆயிட போற.
அடாடாடாடா, அதுக்கு தான் மாமா. மாமா கைவிடு மாமா.
ஏய் இரியா.
நம்ம தான் கம்பெனி.
ஏய் ஏய், அவர் மாதவர் கேட்டாரே காலைல வர.
ஏண்டி சரி, நீ போறத பத்தி நான் ஏதாவது பேசுனேனா?
சும்மா பழி வேற.
கிடையாதுல்ல.
இல்லம்மா.
அப்புறம் என்னையவே நீ இழுத்து பேசுற.
ஆமா
சரி அதெல்லாம் இருக்கட்டும். அப்பா வந்தார் உன்ட்ட?
அம்மா, அப்பா என்கிட்ட வந்துட்டு போனாரு. காவ காத்துக்கிறதுக்குள்ள தங்கச்சி காவலுக்கு அனுப்பியிருக்கேன். நம்மளுடைய தோழி.
என்னைக்கு எங்க அப்பா உன்ட்ட வந்தாரோ அன்னையில இருந்து பாவம் முடியாம படுத்தவர் தான் ஏந்திரிக்க முடியாம கிடக்குறாரு.
அப்படித்தாம்மா சொல்றேன். என்னைக்கு எங்க அப்பா என்கிட்ட வந்தாரோ அன்னையில இருந்து ஆஸ்பத்திரியில எய்ஸ் வந்து கிடக்குறாரு.
ஏய்
இல்ல
நீ பொம்பளை மாதிரி முதல்ல பேசு. அப்பா வந்து காட்டுக்கு காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
ஆமாம்மா ஆமாம்மா,
காட்டுக்கு வந்தவனே காவலுக்கு போனா நல்லா இருக்குமா?
காவலுக்கு நல்லா இருக்காங்க.
நம்மளாம் யாரு? சின்ன பிள்ளைங்க சரியா?
நம்மளாம் சின்ன பிள்ளைங்க. ஆமா
வந்தோமா காட்டுக்குள்ள நிறைய விளையாடணும்.
கண்டிப்பாம்மா.
நல்ல நல்ல விளையாட்டெல்லாம் உனக்கு தெரியுமாம்ல?
தெரியும்ல, பிடிச்சு பிடிச்சு விளையாடுவான்.
அந்த பிள்ளைகிட்ட சொல்லு பாப்போம்.
ஏய் என்னத்த?
பூத்து பூத்து புடிச்சு புடிச்சு பந்தெல்லாம் விளையாடுவோம்ன்ற.
என்னென்ன விளையாட்டு விளையாடுங்க?
சரி, நல்லா பூத்து விளையாடு, இல்லைன்னா பந்த.
ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது. ஆணும் பெண்ணும் சேராது விட்டால் பிள்ளை பிறக்காது.
என்னடி, ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் அழகு இருக்காது.
ஆணும் நான் பிள்ளை பிறக்காதுன்னு எனக்கு புராணத்துல எழுதி வச்சிருக்காங்க.
உனக்கு இதே பொழப்பா இருப்ப போல இருக்குது. ஆ
அம்மா போடுறோமா?
அடியே, விளையாட்டுல நிறைய விளையாட்டு இருக்குது.
ஆ சரிங்கம்மா.
அடிச்சு விளையாடலாம், இல்ல புடிச்சே விளையாடலாம்.
ஆமா, கும்மி, பூப்பந்து.
அடிச்சு விளையாடுறதுன்னா கும்மி, புடிச்சு விளையாடுறதுன்னா பூ பந்து. ஆனா பூவெல்லாம் பறிச்சு அதை பந்தை ஆக்கி நம்ம விளையாடுறதுக்குள்ள விடிஞ்சிரும்.
ஆ அப்படியாம்மா?
ஆமா, அது வேண்டாம்.
இன்னொரு விளையாட்டு இருக்கு தெரியுமா?
என்ன விளையாட்டு?
புடுக்கடிக்கிற விளையாட்டு.
ஏய்,
இல்லம்மா, உடுக்கடிக்கிற விளையாட்டு இல்லை ஒன்று சொல்றேன்.
அதுதான் நான் வந்து நீங்க உடுக்க அடிச்சுக்கிட்டே தானே இருக்கீங்க, அதை நான் கேட்கவே இல்லை.
அது அது உங்களுக்கு தெரிஞ்சு வச்சா?
எனக்கு தெரியாம இருக்குமா?
ஒரு நாளைக்கு மணப்பறைக்கு நாங்களும் அட்வான்ஸ் வாங்கிட்டேன். வருவத்தை செய்யும்
எதுக்கு மணப்பறைக்கு உடுக்கடிக்க வரியா? அது வேண்டாம், வாங்க நம்மளாம் சேர்ந்து.
அப்பதான் பிரியாணி.
அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி, உனக்கு நான் ஒரு கல்யாணம் பண்ணி.
கண்டிப்பா. எனக்கா? போமா, வெக்கமா இருக்குமா?
ஐயோ, உனக்கு வெக்க வரையில எனக்கு கடுப்பா வருது. மிருதங்கரே, இந்த பிள்ளைக்கு வெக்க வெக்கமா வருதுன்னு மேல மேல தூக்குது.
ஓய், இந்த பிள்ளைக்கு
வெக்கமா இருக்குதான்.
யாருங்க, அப்படியே எனக்கு கல்யாணம்னு ஒண்ணு ஆனா மாப்பிள்ளை எனக்கு வந்தா யாரு தெரியுமா?
மாப்பிள்ளை யாரு? யாரு இவரு?
இந்த நிக்கிறாரு வேற அவரது.
காலையில அவர் வீட்டுல கஞ்சி கிடைக்க கூடாது, அவருக்கு கிடைக்காது.
யாருக்கு
இவ்வளவு நம்பாத, சத்தியமா நம்பிடாத, வேண்டாம்.
இப்ப கேட்டா உடனே கொண்டாந்துருவாரு சோடா.
என்ன சத்தியமா சாப்பாட்டுக்கு இல்லைன்னு கேட்டா கூட யாருமே கொடுக்க மாட்டாங்க. மாப்பிள்ளை அப்படின்னா போதும், அரை கட்டிங்கன்னா ஒரு கட்டிங்கன்னா குடிக்கிறதுல அலைவேன். உன்னை கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசை. நல்ல மாப்பிள்ளையா பார்த்துருக்கேன்.
மேலூர்ல சொல்லிதான் அனுப்பி விட்டுருக்காரு.
என்ன
அங்க ஏதாச்சும் பண்ணுன உனக்கு காலையில உளுந்தாவோட கூட கிடைக்காதுன்ட்டாரு.
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு.
ஆஹா,
உன்னைய சொன்னதை பாத்தியா? ஆச்சு போட்டு பார்த்தா அழகான பொண்ணா.
என்னைய பார்த்து அப்படி வர்ணிக்கிறாங்க, உங்களை பார்த்தா வர்ணிக்கிறாங்க.
ஏய், ஆசைப்பட்டு பார்த்தா நீ ரொம்ப அழகு.
அப்படியாம்மா?
ஆமா, ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுண்டி.
என்ன
அடி அம்மாடி, உனக்கு எவ்வளவு சம்பளம்?
4500 ரூபா ஓவா.
4000 வாங்கி தரட்டுண்டி.
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே, ஏ அம்மாடி ஆயிரம் தான் வாங்கி தரட்டுமே,
அடி அம்மாடி 1000 வாங்கி தரட்டுண்டி. மாசி மாசத்தில கல்யாணம் தேதி ஊர்கோலம்.
மாசி மாசத்தில கல்யாண இது ஊர்கோல.
மாசி மாசத்தில கல்யாணம் தேதி ஊர்கோலம். மூணு முடிச்சு போன வருத ஓடி வரவாடி. நான் பார்த்து என்ன கேட்டாலும் போன சொல்ல மாட்டாண்டி. நகை நட்டு சேலை வாங்கி வருவேல, நான் பார்த்த வேலை புடிச்சாண்டி. அடி அம்மாடி இவ சின்ன பொண்ணு ஆசைப்பட்டா கண்ணுக்குள்ள. அடி என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு, அடி என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு. ஏ பச்சை கிளியே தொட்டு தலைவ மச்சான் வராண்டி, ஒரு சந்தன கட்டி மேலத்தை கட்டி மலையிடுவாண்டி. ஏ அம்மாடி அவ சின்ன பொண்ணு, அவ ஆசைப்பட்டா அவ கண்ணுக்குள்ள. அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு, அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு. ஏய் ஏய் இரு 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 ஏய் கேளு.
என்னைய கண்டவன மைக்கு பூரா படுத்த
அவர் இரு, அவர் எவ்வளவு ஒரு பணங்க செலவு பண்ணி மைக் செட் வாங்கி வச்சிருக்காரு.
என்னன்னே தெரியல. என்னைய கண்டவன ஒண்ணு பயப்படாதீங்க.
இதெல்லாம் பார்க்கணும்னு அவனுக்கு தலையெழுத்து அவருக்கு
அடைச்சு கரெக்டா நின்றுச்சுமா.
நல்லாவே நினைச்சுப்போ.
சாலாக்கு சாய்
பார்த்தா ஊர் மயங்குமா பிள்ளை அதான் பிள்ளை.
பார்த்தாம் இல்லை, இது இல்லை.
கையு மலக காலு மலக கட்டழக தாண்டி நாள் பாது என்ன கேட்டாலும் சொல்ல மாட்டாண்டி. மலையிடு வெயில நான் பார்த்த வேல நினைச்சத போல முடுப்பாண்டி. ஆசைப்பட்டு பார்த்தா
இவ அழகான பொண்ணு ஆசைப்படி புருஷ வரட்டுமே.
ஆசைப்படி புருஷ வரட்டுண்டி.
ஏ அம்மாடி
அடியம்மாடி இருந்தா வாங்கி தரட்டுண்டி. அடியம்மாடி இருந்தா வாங்கி தரட்டுண்டி. அடியம்மாடி இருந்தா வாங்கி தரட்டுண்டி.
ஆகா, எங்க அம்மாண்டா என் அம்மாதான். இதுக்கு தாம்மா நம்மளை ஸ்ரீதேவி வேணும். எப்படி நேற்று இந்த கிழட்டு முண்டியா குட்டியாந்தாங்க பொன்னமராதிய பக்கம் 80 வயசு கிழவிய குட்டியாந்து அப்படின்றாங்க.
அது
அதோட சம்பளம்
ஆனா எப்படி உன்னால மட்டும் இப்படி முடியுதுன்னு தெரியல. சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
வாழ்க்கைய
பெண்களுக்கு முக்கியமானது என்னது?
முக்கியமானது மனசு.
மனசுலடி மாறாப்பு.
மாறாப்பா விடுமா, அது பா சிவன் போட்ட ஓட்டையில எவன் போட்டான் நம்ம விடுமா.
முதல்ல அதை மூடு. வந்ததுல இருந்து காட்டிக்கிட்டே இருக்கிறேன்.
பிறந்த மனசு.
சரி அது இருக்கட்டும். நந்தவனத்துக்கு போலாமா? வாங்க போலாம், வாங்க எல்லாரும் போலாம் வாங்க.
இருங்கம்மா, காவ காக்கணும்.
வீட்டுக்கு போலாம்.
ஏமா காவ காக்கணும், காவ காக்கணும்.
காவ காக்கணும். சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ.
ரொம்ப ஆர்வமா இருக்கியான் பாரு.
ஆமா புள்ள கிளம்பிருச்சு.
பிள்ளை ரொம்ப கிளம்பிட்டான்.
ரொம்பவே கிளம்பிருச்சு.
இப்படின்றியா அப்படின்றியா இப்படின்றியா இப்படின்றியா.
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தீன் என்ற போதையில் திண்டாடுது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தீன் என்ற போதையில் திண்டாடுது. தங்கப்பட்டு வண்ணப்பட்டு துடிக்கின்றது, தாடையில் நாடகம் நடக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தீன் என்ற போதையில் திண்டாடுது. அல்லலா லா லா லா, லல்லலா லா லா லா, லா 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 லா. முத்து போன்ற கண்கள் மலை வீதி வந்து மோகன புன்னகை கொண்ட.